Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஒவ்வொரு வீட்டிலையும் தங்கமானது சேர வேண்டும் என்று பல பரிகாரங்களை நம்ம செய்து வருவோம். அந்த வகையில இந்த பதிவுல ஒரு சில பரிகாரங்களை தான் நம்ம பார்க்க போறோம். இதில் சொன்ன எல்லா பரிகாரங்களையும் செய்ய முடியவில்லை என்றாலும் கூட உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பரிகாரத்தை தேர்ந்தெடுத்து அதை நம்பிக்கையோட தொடர்ச்சியா செய்யுங்க. நிச்சயமாக பணம், நகை உங்களிடம் வந்து சேரும். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தங்க நகை, தங்கத்தோடு விலைதான் இன்றைக்கு உயர்ந்துகிட்டே இருக்கு. நம்மால் அந்த தங்கத்தை வாங்கி சேர்ப்பது என்று ரொம்பவே கஷ்டமான விஷயமாகவே இருக்கு. ஆனா வீட்டுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்றாலோ அல்லது காது குத்து விழா இது போன்ற எந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட விழாவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நமக்கு கண்டிப்பாக தேவைப்படுவது தங்கம் தான். புதிதாக தங்கம் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நம் வீட்டுல இருக்கக்கூடிய தங்கம் அடமானத்தில் இருந்தால் அதை மீட்கவும் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். 12 ஞாயிற்றுக்கிழமைகள்ல இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். நிச்சயம் உங்களுடைய தங்கம் வாங்கும் கோரிக்கை நிறைவேறுவதோடு அடமானத்துல இருக்கக்கூடிய தங்க நகையை உங்களால் திருப்பிவிட முடியும். ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துல இந்த விளக்கை நிலைவாசல் படியில ஏற்ற வேண்டும். 2 மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன தட்டுல இந்த 2 விளக்குகளையும் வைத்து விட வேண்டும். மண் அகல் விளக்கில் சுத்தமான பசும் நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். விளக்கு ஏற்றிய பிறகு விளக்கெண்ணெயிலிருந்து ஒவ்வொரு சொட்டு எடுத்து இந்த 2 விளக்கின் உள்ளே இருக்கும் நெய்யில் விட வேண்டும். விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு மனதார உங்களுடைய பிரார்த்தனையை வைக்க வேண்டும். நிலைவாசலுக்கு வெளியில் இந்த விளக்கை ஏற்றி வைத்தால் போதுமானது. குறைந்தபட்சம் இந்த விளக்கானது 1 மணி நேரம் எரிய வேண்டும். 1 மணி நேரத்திற்கு பிறகு இந்த விளக்கு தானாக மலையேற வேண்டும். நீங்களே இந்த விளக்கை குளிர வைக்க கூடாது. தொடர்ந்து 12 ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி முடிப்பதற்குள்ளாகவே தங்கத்தை பற்றிய ஒரு நல்ல செய்தி உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். புதிதாக தங்கம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கலாம். அல்லது ஏற்கனவே அடமானத்துல இருக்கக்கூடிய தங்க நகையை மீட்பதற்கு பணம் வந்து சேரும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய பட்சத்துல இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லோர் வீடுகள்லையும் இன்றைக்கு சமைப்பது அசைவத்தை தான். அசைவம் சாப்பிட்டு விட்டு இந்த விளக்கை ஏற்றலாமா அப்படின்ற ஒரு யோசனை இருக்கும். அசைவம் சாப்பிட்டு விட்டு இந்த விளக்கை ஏற்றுவது ஒரு தவறு. அதனால அசைவத்தை தவிர்த்து விட்டு இந்த 12 ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த விளக்கை ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றமானது உண்டாகும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பரிகாரம் மஞ்சள் பரிகாரம். தங்க நகை சேர்ந்து கொண்டே செல்ல வேண்டும் என்றால் முதல்ல தங்க நகை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை மனதில் நம்ம ஆழமாக பதிய வைக்க வேண்டும். அதன் பிறகு அதற்குரிய முயற்சிகள்ல நம்ம ஈடுபட வேண்டும். இத்துடன் சேர்த்து இந்த பரிகாரத்தையும் நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த பரிகாரத்தை என்றைக்கு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியாழன் அன்று மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள். ஏன்னா இது குபேர விளக்கு ஏற்றக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்துல நம்ம இந்த தங்கத்திற்குண்டான பலனை செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். வியாழக்கிழமை முடியாது அப்படின்றவங்க வெள்ளிக்கிழமை செய்யலாம் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகள்ல செய்யலாம். ஆனா குறிப்பாக இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை செய்வது சிறப்பு. வியாழக்கிழமை செய்யும் பொழுது மாலையில செய்யுங்கள். மற்ற நாட்கள்ல செய்வதாக இருந்தால் ராகு காலம் யமகண்டம் இல்லாத இருக்கக்கூடிய நல்ல நேரம் அல்லது கௌரி நல்ல நேரத்துல இந்த பரிகாரத்தை பார்த்து செய்ய வேண்டும். தங்கம் சேர வேண்டும் என்றால் குரு பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பாக நமக்கு தேவை. அதனாலதான் வியாழக்கிழமை செய்யும் பொழுது இதற்கான பலன் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இதற்கு ஒரு குண்டுமணி தங்கமாவது நம் வீட்டில் இருக்க வேண்டும். அதை எடுத்து சுத்தப்படுத்தி கொள்ளுங்கள். அந்த தங்கத்தை மஞ்சளில் விநாயகர் பிடிப்பது போல பிடித்து அதனுள் அந்த தங்கத்தை வைத்து விடுங்கள். இப்பொழுது உங்கள் குல தெய்வம், இஷ்ட தெய்வம், விநாயகர் அனைவரையும் மனதார நினைத்து உங்களுக்கு எவ்வளவு தங்கம் வேண்டுமோ அந்த தங்கம் எனக்கு வந்து சேர வேண்டும், அத்துடன் அந்த நகை எனக்கு வந்து சேர்ந்தவுடன் இந்த நகையை உங்களுடன் சேர்த்து விடுகிறேன் என்று ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு வேண்டுதல் வைத்து விடுங்கள். இந்த மஞ்சள் பூஜை அறையில் இருக்கட்டும். இப்போது தினமும் இந்த மஞ்சளுக்கு முன்பாக ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு ஒரு பவுல்ல கோதுமையை முழுமையாக நிரப்பிக் கொள்ளுங்கள். அதில் ஒரு செம்பால் செய்யப்பட்ட விளக்கை வாங்கி அதுல ஆரஞ்சு நிற திரியை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தினமும் தீபம் ஏற்ற வேண்டும். நீங்கள் பிடித்து வைத்திருக்கக்கூடிய மஞ்சளும் ஏற்றக்கூடிய இந்த தீபமும் உங்கள் கனவை சீக்கிரத்துல நனவாக்கும். நீங்கள் நினைத்ததை விட அதிகமாகவே உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பானது அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடியது தேங்காய் பரிகாரம். வாங்கக்கூடிய எல்லா தங்க நகைகளும் புத்தம் புதுசாக பூமியிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்ட தங்கத்தில்தான் செய்தது என்று உறுதியாக சொல்ல முடியாது. பழைய நகைகளை உருக்கி செய்யக்கூடிய தங்கமும் கடைகளில் புது நகைகளாக மாற்றப்பட்டு விற்கப்படும். தங்கத்தை நெருப்பில் போட்டு உருக்கி புது தங்கமாக மாற்றித்தான் செய்கிறார்கள். அதுல பெரிய அளவுல எந்த தோஷமும் இல்லை என்றாலும் அந்த பழைய தங்கத்தை விற்றவர்கள் எந்த மனநிலையில விற்றார்கள் என்று நமக்கு தெரியாது. அந்த தங்கம் யார் கையிலிருந்து எடுக்கப்பட்ட தங்கம் என்பதும் நமக்கு தெரியாது. இப்படி கண்ணுக்கு தெரியாத அடுத்தவர்களுடைய எதிர்மறை ஆற்றல் அந்த தங்கத்துல இருந்தால் அது தோஷமான தங்கமாக மாறிவிடுகின்றது. இந்த வாங்கிய தங்கத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தை நீக்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதல்ல தங்கம் வாங்கி வந்த உடனே அதை நாம் கழுத்திலோ கையிலோ அணிந்து கொள்ளக்கூடாது, பீரோவுல எடுத்தும் வைக்கக்கூடாது. வாங்கி வந்த தங்கத்தை கல்லுப்புக்கு மேல் வைத்து எடுக்க வேண்டும். ஒரு வெள்ளை துணியில கல்லுப்பை பரப்பி இந்த தங்கத்தை அந்த துணியின் மேல் வைத்து சின்னதாக முடிச்சு போட்டு விடுங்கள். ஒரு நாள் முழுவதும் அந்த தங்கமானது கல்லுப்பிலேயே இருக்கட்டும். அடுத்த நாள் அந்த தங்கத்தை எடுத்துக்கொண்டு கல்லுப்பை தண்ணீரில் கரைத்து விட வேண்டும். இந்த தங்கத்தை ஏதாவது ஒரு சுவாமிக்கு அணிவித்து பிறகு நீங்க அந்த தங்கத்தை எடுத்து அணிந்து கொள்ளலாம். இந்த தங்கத்தை அணிந்து கொண்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்துவிட்டு, அல்லது நம்ம பூஜை அறையில சுவாமிக்கு அணிவித்த அந்த புது தங்க நகையை எடுத்து கொண்டு போய் கோவில்ல இருக்கக்கூடிய சுவாமிக்கு அம்பாளுடைய பாதத்துல அல்லது சுவாமியுடைய பாதத்துல வைத்து எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வர வேண்டும். வீட்டிற்கு வரும்போது புதிதாக ஒரு தேங்காயை வாங்கி உடைக்க வேண்டும். உடைத்த தேங்காயில் இருக்கக்கூடிய தண்ணீர் வெளியே வந்துவிடும். ஒரு பாதி மூடிக்கு நடுவே இந்த தங்கத்தை ஒரு நிமிடம் வைத்து எடுத்து விடுங்கள். தங்கத்தில் இருக்கக்கூடிய தோஷமானது நீங்கிவிடும். பிறகு நம்ம கையில தங்கம் பல மடங்காக பெருகும். பழையதாக இருக்கக்கூடிய தேங்காய் மூடியில இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. புதிதாக ஒரு தேங்காய் வாங்கி உடைத்து உடனே அந்த தேங்காய்க்குள் இந்த தங்கத்தை வைத்து எடுக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது தங்கம் சேருவதற்குண்டான ஒரு வழிபாடு. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்றால் வீட்டில் பூஜை அறையில் பூஜை செய்வதற்கெல்லாம் தயாராக இருக்கும். நீங்கள் புதுசா இந்த பூஜைக்காக எந்த வேலையுமே தனியாக செய்ய வேண்டாம். நீங்க முதல்ல செய்ய வேண்டிய விஷயம், வாழைப்பூவுக்கு மேலே மடல் இருக்கும், அதை எடுத்து வர வேண்டும். வாழைப்பூவுக்கு மேலே சிவப்பு நிறத்துல ஒவ்வொன்றாக பிரித்து எடுத்து உள்ளே இருக்கக்கூடிய பூவை நாம் சமைத்து சாப்பிடுவோம். அந்த சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய அந்த மடல் ஒன்று கட்டாயமாக தேவை. வார வாரம் இதை புதுசா தான் நீங்க எடுத்துக்கிட்டு வர வேண்டும்.
ஒரு தாம்பூல தட்டுல இந்த வாழைப்பூ மடலை வைத்து அதன் மேலே கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சளை பரப்பி அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். மகாலட்சுமியை நினைத்து இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு மனமுருகி உங்கள் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும், தங்கம் சேர வேண்டும், வெள்ளி சேர வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தால் நிச்சயம் உங்கள் வீட்டில் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அடமானத்தில் வைத்த நகையையும் சீக்கிரத்திலேயே மீட்டு விடலாம். தங்கத்தட்டில் விளக்கை ஏற்றும் அளவுக்கு நம்ம வீட்டுல தங்கம் சேர்ந்தாலும் அது ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. அந்த காலத்துல இந்த பூஜையை மிகப்பெரிய அளவுல செய்வார்கள். அந்த வாழைப்பூ மடல் 8 என்ற எண்ணிக்கையில எடுத்து 8 குத்து விளக்குகளை வைத்து அதை சுற்றி இந்த வாழைப்பூ மடல்களை அடுக்கி அலங்காரம் செய்து பெரிய அளவுல இந்த பூஜைகளை மன்னர் காலத்துல செய்வார்களாம். அவர்களுடைய அரண்மனையில தங்கம் கொழிக்கும், செல்வம் கொழிக்கும், நவரத்தனங்கள் மின்னவும் செல்வ வளம் பெருகவும் இந்த வழிபாட்டை மேற்கொண்டார்கள் மன்னர்கள். அந்த அளவிற்கு இன்றைய சூழ்நிலையில நம்ம வீட்டுல 8 குத்து விளக்குகளை வைத்து பூஜை செய்ய முடியாது. அதனால வெள்ளிக்கிழமை ஒரே ஒரு வாழைப்பூ மடலை எடுத்து அதன் மேலே மண் அகல் விளக்கு வைத்து ஏற்றி பாருங்கள். ஒரே ஒரு வெள்ளிக்கிழமைகள்ல இந்த விளக்கை ஏற்றிவிட்டு பலனை எதிர்பார்க்க கூடாது. தொடர்ந்து வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகள், குறைந்தபட்சம் 48 நாட்கள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயமாக தங்கமானது பல வழிகள்ல பன்மடங்காக பெருகும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.